காப்போம், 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 சிக்கந்தர் மலையா கந்தர் மலையா?
திருப்பரங்குன்றத்தை காப்போம். திருப்பரங்குன்றத்தை காப்போம்.
சிக்கந்தர் மலை, சிக்கந்தர் மலையா கந்தர் மலையா?
கந்தர் மலை.
சிக்கந்தர் மலையா கந்தர் மலையா?
கந்தர் மலை.
ஆடு கோழி பலியிடாதே,
பலியிடாதே,
பலியிடாதே, பலியிடாதே.
ஆடு கோழி பலியிடாதே.
ஆடு கோழி பலியிடாதே, பலியிடாதே, பலியிடாதே,
ஆடு கோழி பலியிடாதே. பலியிடாதே, பலியிடாதே.
ஆடு கோழி பலியிடாதே, காப்போம், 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 காப்போம்
ஆடு கோழி பலியிடாதே. திருப்பரங்குன்றத்தை காப்போம். திருப்பரங்குன்றத்தை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருமை சகோதரன் சிவாஜி பேசுகின்றேன். இன்றைய தினத்தில் நம்முடைய பாரத் முன்னணி இயக்கத்தின் சார்பில் முருகப்பெருமான் அருளாட்சி புரிகின்ற அறுபடை வீடுகளில் முதன்மையான முதற்படை வீடான மதுரை திருப்பரங்குன்றம் மலை மீது அமைந்துள்ள சர்ச்சைக்குரிய தர்காவை அகற்ற வேண்டும். அது சிக்கந்தர் மலை அல்ல, ஸ்ரீ கந்தர் மலை என்றும், அங்கே ஆடு கோழி மாடு போன்ற விலங்குகள் எல்லாம் பலியிடக்கூடாது என்று தமிழகம் முழுவதும் இருக்கின்ற முருக பக்தர்களிடத்திலே இதனை கொண்டு செல்ல வேண்டும். 1 கோடி முருக பக்தர்களின் கையெழுத்தை பெற்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களிடத்திலே மனுவாக கொடுக்க தீர்மானித்தோம். அதன் முதற்கட்டமாக சென்னை கந்தக்கோட்டத்தில் அமைந்துள்ள முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு முருக பக்தர்களிடையே கையெழுத்து பெற முயன்ற பொழுது திமுக அரசினுடைய ஏவல் துறையாக செயல்படுகின்ற காவல்துறை முருக பக்தரிடத்திலே எங்களெல்லாம் கையெழுத்து பெறவிடாமல் தடுத்து எங்களை அராஜகமாக கைது செய்திருக்கிறது. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதாவது திமுக மட்டும்தான் நைட்டு அறிவிச்சு மறுநாள் காலையில ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும். ஆனா நம்மை போன்ற இந்து இயக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முறைப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும், போராட்டம் பண்ணணும்னு சொல்லி அனுமதி கேட்டால் கூட கொடுக்கறது கிடையாது. நம்ம முருக பக்தர்களை போய் பார்த்து அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கணும்னு சொன்னா கூட அதுக்கும் இந்த காவல்துறை வந்து எங்களுக்கு முட்டுக்கட்டை போடுது, கைது செய்து. நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணல, போராட்டம் பண்ணல, எங்க கோயில் வாசல்ல எங்க முருக பக்தர்கிட்ட கையெழுத்து வாங்குறோம். நாங்கன்னா அவங்க வீடு வீடா போய் கையெழுத்து வாங்க முடியும்? எங்க கோயிலுக்கு வரக்கூடிய, எங்க முருகப்பெருமான் கோயிலுக்கு வரக்கூடிய முருக பக்தர்கிட்ட நாங்கள் கையெழுத்து வாங்குறோம். நாங்கள் யாரையும் இப்போ வலுக்கட்டாயமா கூப்பிட்டு நீங்க கையெழுத்து போடு, நீங்க கையெழுத்து போடு நாங்கள் சொல்லலையே. எங்க முருக பக்தர்கிட்ட, எங்க முருகப்பெருமான் கோயிலுக்கு வரக்கூடிய சகோதரர்கிட்ட நாங்கள் சொல்றோம், உரிமையோட சொல்றோம். நடந்த விஷயத்தை சொல்லி கையெழுத்து போடுன்னு கேட்கும்போது அவங்க கையெழுத்து போட முன் வராங்க. ஆனா காவல்துறை என்ன பண்ணுது, கையெழுத்து போட முன் வரவங்களையும் தடுத்து நிறுத்தி எங்களை வலுக்கட்டாயமா அராஜகமா கைது செய்து, இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த். வெற்றிவேல் வீரவேல்.